தாராபுரத்தில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 10 லட்சம் மதிப்புள்ள 20 இருசக்கர வாகனங்கள் சேதமாகின. தாராபுரம் இறைச்சி மஸ்தா நகரை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் காமராஜபுரம் திருப்பூர் சாலையில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல இரவு கடையை பூட்டிவிட்டு மணிகண்டன் வீட்டுக்கு சென்றுள்ளார். பின்னர் கடையின் அருகில் வசிப்பவர்கள் அங்கு தீப்பிடித்து எரிவதாக கூறியுள்ளனர்.